என்னடா இட்லி.
இட்லி?
அங்கே இட்லி வேற வீட்டில். கனக, நீ இட்லியாடா?
நான் இட்லி இல்லை.
ஆ. யாரு? மச்சான் வீட்டில் இட்லியா? பிரபா வந்துடா. புளிச்சக்கரையா?
வீடியோ.
வந்தியா? என்ன தயிர் கொண்டு வந்துக்கிற? கஞ்சியா? விநாயகரா வந்து. ஆ சரி சரி. புளிச்சோறு விநாயகர் வீட்டில். வீடியோ எடுக்கிறக்கா? என்ன குழம்பையா? கறி குழம்பா? ஐயோ, அப்படியெல்லாம் குனியாதியா, தலைமுறை அதிகமாக இல்லை. நான் விநாயகரா சரி மச்சான் கொத்துக்காரரா பேச மாட்டேங்குதே. ரசம் சைடிச்சா? ஆ டேய், அந்த வார்த்தை வேணாம்.
வேலைக்கு போட்டு சாப்பிடாயா? வச்சுட்டு அப்புறம்.
சரி ரைட், எல்லாரும் சாப்பிடலாம். ம்.